Thuraitv YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இராமாயண காவியத்தில் சீதை தனது கற்பை நிரூபிக்கும் வகையில் அக்கினியில் குதித்த இடமாக கருதப்படும் திவுரும்பொல கோயில் குறித்து இக்காணொளியில் காண்போம். திவுரும்பொல என்பது இலங்கையின் மத்திய மாகாணத்தில் நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் வெலிமடை நகருக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு கோயிலாகும். திவுரும்பொல கோயில் தற்போது திவுரும்பொல ரஜமகா விகாரையாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. திவுரும்பொல என்றால் சிங்கள மொழியில் சத்தியம் செய்யும் இடம் என்று அர்த்தம். இந்த இடத்திற்கு அருகில் தான் குகைக்கோட்டையில் சீதை சிறை வைக்கப்பட்ட மலையை நாம் தெளிவாக காண முடியும். இராவணனிடமிருந்து சீதை ராமரால் மீட்கப்பட்ட பிறகு இராமரிடம் தனது கற்பை நிரூபிக்கும் வகையில் அக்கினியில் குதித்த புகழ்பெற்ற இடமாக திவுரும்பொல நம்பப்படுகின்றது. இந்த வரலாற்று காரணிகளை கருத்தில் கொண்டு திவுரும்பொல இலங்கையின் இராமாயண வரலாற்று இடங்களில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. இராவணன் மீது போர் தொடுத்து ராமர் வெற்றி பெற்ற செய்தி சீதைக்கு அனுப்பப்பட்டதும் அவள் நீராடி நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு இராமர் இருப்பிடம் நோக்கி ஒரு பல்லக்கில் அழைத்துச் செல்லப்பட்டதாக ராமாயண காவியம் கூறுகின்றது. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது கணவனை சந்திப்பதால் சீதை உணர்ச்சி கடலில் மூழ்கினாள். ஆனால் ராமரோ சிந்தனையில் ஆழ்ந்து விட்டார். அவர் பேசிய வார்த்தைகளால் சீதை அதிர்ச்சி அடைந்தாள். நான் என் எதிரியை கொன்றுவிட்டேன், ஆனால் நீயோ எதிரியின் இருப்பிடத்தில் ஒரு வருடம் வாழ்ந்திருக்கின்றாய். நான் உன்னை இப்போது திரும்ப அழைத்துச் செல்வது சரியல்ல என்றார் ராமர். அதற்கு சீதையோ, என் இதயத்தை நீங்கள் உடைத்து விட்டீர்கள். கலாசாரமற்றவர்களே இவ்வாறு பேசுவர். எனது உன்னத குடும்ப பின்னையை மறந்து விட்டீர்களா? என்னை ராவணன் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று விட்டானே, இது என் தவறா? என் மனமும் ஆன்மாவும் இதயமும் எப்போதும் உங்களிடமே நிலைத்திருந்தன. இதற்கு ஒரே தீர்வு இதுதான் என்று கூறிவிட்டு மாபெரும் தீயை சீதை மூட்டினாள். அதனைத் தொடர்ந்து வணக்கம் செலுத்திக் கொண்டே பயபக்தியுடன் ராமரை சுற்றி வந்து எரியும் தீயை அணுகினாள். நான் தூய்மையானவள் என்றால் இந்த தீ என்னை காக்கும் என்று கூறிக்கொண்டே அக்கினியில் குதித்தாள். அப்போது சீதையால் அழைக்கப்பட்ட அக்கினி கடவுள் தீப்பிழம்புகளிலிருந்து எழுந்தருளினார். சீதையை அவர் காப்பாற்றினார். எனினும் சீதையை விட இலங்கையை ஆண்ட ராவணனின் கற்புதான் போற்றப்படுகின்றது. திவுரும்புல கோயில் தற்போது திவுரும்புல ரஜமகா விகாரை என அழைக்கப்பட்டு ஒரு பௌத்த விகாரையாக காணப்படுகின்றது. இது இந்துக்களுக்கு முக்கிய மத தலமாகும். இந்த கோயிலுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான இந்துக்கள் வந்து செல்கின்றனர். இங்கு ராமர், சீதை, அனுமன் ஆகியோரின் சிற்பங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக சீதை அக்கினியில் குதித்து கற்பை நிரூபிக்கும் சிலையும் காணப்படுகின்றது. எனவே இது ஒரு சீதை ஆலயமாக கருதப்படுகின்றது. மேலும் இந்த இடம் இலங்கையின் ராமாயண வரலாற்று முக்கியமானதாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இராவணன் குறித்த இத்தொடரில் மேலும் விவரங்களை அறிய Thuraitv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.